என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னாக்கா மூக்கரட்டை கீரை கொடுத்துருக்கீங்க, நல்லா இருக்குது.
ஆமாம் ஆமாம்
இந்த மூக்கரட்டை கீரை பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கிட்னி ஃபெயிலருக்கு மூக்கரட்டை கீரை எப்படியெல்லாம் பயன்படுதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
லிவர் ஃபேட்டி லிவர் இருக்குது, லிவரில் பார்த்தீங்கன்னாக்கா வீக்கம் இருக்குது, லிவர் நீர் கொத்து இருக்குது, இல்லை கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இதெல்லாம் நல்ல அருமையான மருத்துவ தகவலாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ இந்த மூக்கரட்டை கீரையிலேருந்து நீங்கள் மக்களுக்கு தேவையான தகவல் உங்களுடைய ஸ்டைலில் எப்படி சொல்ல போகிறீங்க?
இது வாதத்துக்கு நல்லா கேட்கும்.
வாதம், அதாவது பேரலைஸ் வந்தவங்களுக்கு.
ம், அவங்களுக்கு நல்லா கேட்கும்.
ஆ
ரெண்டாவது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி லிவர், அதாவது மஞ்சக்காமாலைக்கும் கொடுக்கலாம்.
ம்
லிவர் வந்து அந்த கொழுப்பு உள்ளே அடைச்சிருந்துச்சுன்னா அதுவும் கொடுக்கலாம்.
ம் ம்
சிறுநீரகத்தில் உப்பு தேங்கி இருந்தால் அதுக்கும் கொடுக்கலாம்.
ம்
ஒன்று ரெண்டு பக்கம் இது எப்படி கொடுக்கலாம்னா, ஒன்று இந்த இலையாக பிடுங்கி கீரையாக கடைஞ்சி சமையலில் இது போட்டு நம்ம சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம்.
ம் ம் ம்
இது ஒன்றும் கசக்காது வைக்காது, கொஞ்சம் விழுவிழுப்பாக இருக்கும் கீரை, அவ்வளோதான்.
ம் ஓகேப்பா. ம்
மற்றபடிக்கு மருந்தாக கொடுக்கணும்னா கஷாயம் போட்டு உள்ளே கொடுக்கலாம். இலையை மட்டும் ஆஞ்சு அரைச்சும் கொடுக்கலாம்.
ம்
இப்படி மூணு வகையில் எப்படி வேணால் கொடுக்கலாம்.
ஓகே.
தீரக்கூடியது வந்து சிறுநீரக பிரச்சனை, கல்லீரலில் வந்த பிரச்சனை, இது ரெண்டுக்கும் ரொம்ப சிறப்பான மருந்து இது மருந்து.
ம் ம் மருந்து.
ரெண்டாவது வாதம் வந்துருச்சுன்னா அதுக்கும் கொடுக்கலாம்.
அப்போ இந்த பக்கவாதம் வந்தவங்களுக்கு யாரும் சொல்லாத தகவல் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
பக்கவாதம் வந்துருச்சுன்னு வைங்களேன், அவங்களுக்கு இந்த மூலிகை எப்படி பயன்படுத்தணும்?
ம், நல்ல கரெக்டான கேள்வி. இந்த மூலிகை வந்து கஷாயம் போடும்போது இதோட சேர்த்து மிளகும் சேர்த்து போடணும்.
ம்
போட்டுட்டு மிளகு போடலாம், இல்லை மிளகும் சேர்த்து சுக்கும் சேர்த்து போடலாம், இல்லை இஞ்சி சேர்த்து போடலாம்.
ம் ம்
போட்டு வேக விட்டு அந்த தண்ணியை கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ம்
கொடுத்தா கண்டிப்பாக வந்து இதனுடைய இது தன்மை மாறிடும்.
ம்
அந்த கஷாயம் போடும்போது நம்ம மிளகு சேர்க்கும்போது இதனுடைய தன்மை இதனுடைய ஒரு நேச்சர் தன்மை வந்து வேறு மாதிரி மாறும்.
ஓகே ஓகே,
அது அந்த மாதிரி கொடுக்கும்போது கொஞ்சம் நாள் போட கொடுக்கும்போது சரியாக வரும்.
சரி வரும்.
ம்,
இப்போது பக்கவாதம் வந்தவங்களுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பக்கவாதத்துக்கான மருந்து, அப்புறமா நரம்பு ஸ்ட்ரென்த்துக்கான மருந்து, அதுக்கப்புறம் நரம்பில் எங்கேயுமே ரத்தத்தில் கொழுப்பு படியாமல் இருக்கிறதுக்கு அடைப்பு எடுக்கிறதுக்கு மருந்து, ஸ்ட்ரென்த்துக்கு ரத்தம் க்ளீன் ஆகிறதுக்கு ஆல்ரெடி மருந்து கொடுப்பாங்க. இப்போ அதோடு சேர்த்து இந்த மூக்கிரட்டைக்கீரையை நீங்கள்
இதை வந்து பச்சையாகவும் கொடுக்கலாம்.
ம்
பச்சையாக கொடுத்தோம்னா கீரையை கடைஞ்சி சாப்பிட்லாம்.
ம்
இல்லை பச்சை வேண்டாம்னு சொன்னால் இதை காய வச்சு பவுட்ரு பண்ணி அந்த பவுடரை வந்து மிளகும் சுக்கும் சேர்த்து கொடுத்தோம்னா கம்ப்ளீட்டாக வாதம் கம்ப்ளீட்டாக எடுக்கும்.
கம்ப்ளீட்டாக எடுக்கும். அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை முறை இந்த கஷாயத்தை வந்து வாதம் புள்ள பேசன்னு கொடுக்கலாம்?
அது வந்து வாதம் எவ்வளோ பாதிப்பு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கணும்.
ம்
4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலாம், இல்லை 6 மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலாம்.
ம் ம்
குறைஞ்சது 4 மணி நேரம் இல்லை 6 மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
இதவே போட்டு வேக போட்டு வச்சு தண்ணியை வச்சுக்கிட்டு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை கூட ஒரு கால் கால் கிளாஸ் சாப்பிட்லாம். இது உள்ளே போக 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 தான் அந்த இதை பூரா எடுக்கும்,
ஓ, அப்போ உடம்புல இருக்கிற அந்த கெட்ட கழிவுகள், கெட்ட நீர், கெட்ட கொழுப்பு எல்லாம் கரையும் போது அந்த ரத்தமெல்லாம் கிளாட்டாயெல்லாம் கரைஞ்சி வெளியே வந்துடுன்றீங்க.
எல்லாத்தையும் எடுத்துடும். அதுவும் கரையும். சிறுநீரகத்தில் படைஞ்ச கொழுப்பை வெளியே, சிறுநீரகத்தில் படைஞ்ச உப்பை வெளியே கொண்டு வந்துடும்.
ம் அவங்க அதாவது கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கு ஆர்டினரி எல்லாமே சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களா, இல்லை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறீங்களா?
டிஃப்ரெண்டாக தான் சொல்கிறேன்.
சொல்லுங்கள், கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க எப்படி சாப்பிட்லாம்?
கஷாயம் தான்.
ஓகே.
கஷாயம் போட்டால் அதாவது நிறைய கஷாயம் போடக்கூடாது.
ம்
ஏன்னா சிறுநீர் போகாமல் இருந்தால் கூட அது போக வைக்கும்.
ம் ம்
அளவாக கொடுக்கணும். நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு அளவாக கொடுக்கணும்.
ஓ ஆ ஆ
ஸ்ட்ராங்காக போடும்போது என்னென்னா தண்ணி வந்து நிறைய குறுக்கிடணும்.
ம் ம் ம்
அதாவது வற்ற வச்சிடணும். வற்ற வச்சு உள்ளே கொடுத்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு செடியே ஏகப்பட்ட வேலை பார்க்கும்.
சூப்பர். என்ன நேயர்களே, அதாவது இது வரைக்கும் யாரும் சொல்லாதவங்க பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலருக்கு, லிவர் சம்மந்தமான பிரச்சனைக்கு, அப்புறமா கெட்ட கொலஸ்ட்ராலுக்கு, உடல் கழிவுக்கு எல்லாமே இந்த மூக்கரட்டை கீரையிலேருந்து நிறைய மருத்துவ தகவல் சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்களுடைய குருநாதர் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பேரலைஸ் உள்ளவங்களுக்கு எப்படியெல்லாம் இது ஒர்க் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லப்போனால் எல்லா வயதினரும் வாரத்துக்கு 2 முறையாவது இந்த கீரை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறும் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம்பா.
வணக்கம்.